Welcome to Raha home. நான் அனு. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சோனாய் கோயில் பூஜை வந்துட்டு நான் காலையிலேயே வந்து பால் குடம் எடுக்கிறது இந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து செகண்ட் பார்ட்டு. நைட்டில் வந்து என்ன பூஜை நடக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்குழி இறங்குறது, சாமி ஆடி போகிறது, இந்த மாதிரி வந்து எங்கள் ஊரில் நடக்கிற ஃபங்க்ஷன்லாம் வந்து நான் வரிசையாக சொல்லியிருக்கிறேன் என்ன நடக்கும் அப்படின்றது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் ஊரில் என்ன ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்றத வந்து கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுதான் வந்து சுப்பிரமணியர் கோயில். இங்கே தான் வந்து 5 கரை பங்காளிங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பெட்டி வச்சு இங்கேருந்து எல்லோரும் அழைச்சி எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க சோனையா கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவர் பக்கமாக வந்து இந்த மாதிரி மயிலாட்டம், மாடாட்டம், சிலம்பாட்டம்லாம் இந்த தடவை வச்சுருந்தாங்க. பசங்கள்லாம் சூப்பராக சிலம்பம் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே தெரு வழியாக வந்துட்டு பொங்கல் பெட்டி தூக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்க வந்து கோலாட்டம் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பசங்கள்லாம் வந்து கையில் ஒரு ரிப்பன் கொடுத்துட்டாங்க, அதை வச்சு சுற்றிக்கிட்டே திரிஞ்சாங்க. எல்லா பேரும் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து செட்டு சாரீ கட்டுவாங்க. அவங்கவுங்க வீட்டில் வந்து அக்கா தங்கச்சிங்க இந்த மாதிரி செட்டாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களாம் ஒரே மாதிரி சாரீஸ் வந்து கட்டுவாங்க. பசங்க எல்லாமே வந்து இளைஞர் சமுதாயத்தில் வந்து ஒரே மாதிரி ஷர்ட் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து தெருவை சுற்றி பொங்கல் பெட்டி தூக்கிட்டு வருவாங்க. எல்லா பேரும் அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஜாயின் ஆகிட்டு அப்படியே ஃபுல்லாக லயானாக வந்துட்டு சோனியா கோயிலுக்கு நடந்து போவாங்க. அவ்வளோ பொங்கல் பெட்டி கொண்டுட்டு போவாங்க. இந்த பையன் வந்து எப்பயுமே சோனியா வேஷம் போட்டுருவாங்க. இந்த மாதிரி வந்து பசங்க ஃபுல்லாக வந்து இளைஞர் சமுதாயத்து பசங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடிட்டே வந்துட்டு ஃபுல்லாக பொங்கல் பெட்டி தூக்கிட்டு போகிறதுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பொங்கல் பெட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர் கொண்டுட்டு போவாங்க. ஃபுல்லாக ஒரு தெருவே அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா லயானாக போகும். ஒரு 1/2 அன் ஹவர் பக்கமும் வந்து பொங்கல் பெட்டி மட்டுமே லைன் போகும். கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அம்மா 2 மணிக்கெலாம் போயிட்டு அடுப்பு வச்சுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து கோயிலுக்குள்ளே இடம் பிடிக்க முடியாது. பெரிய கோயில் தான், பட் எல்லா பேரும்னும் போது ஒரு 500 பேர் பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து வைக்கும்போது கொஞ்சம் வந்து கூட்டமாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு பொங்கல் வச்சதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க பொங்கல் வைப்பாங்க. அந்தளவுக்கு வந்துட்டு க்ரௌடாக தான் இருக்கும். கோயிலுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவருக்கு இப்போதைக்கு உள்ளே நுழைய முடியாது, அவ்வளோ புகையாக இருக்கும். உள்ளே வந்து ஃபுல்லாக செட்ரு போட்டிருப்பாங்க. ஸோ புகை வந்து உள்ளே சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். சாமி அலங்காரம் பார்க்கணுன்னாலும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்போ வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க திரை போட்டு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எல்இடிலாம் போட்டிருந்தாங்க. சாமி அலங்காரம் பார்க்குறதுக்கு, பூக்குழி இறங்குறதுலாம் உள்ளே போய் பார்க்க முடியாது. இதில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு இந்த வருஷம்.
பொங்கல் பெட்டி தூக்கிட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா சாமி அலங்காரம் பண்ணுறதுக்கு வந்து அலங்கார குளத்துக்கு போயிடுவாங்க. போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா லயனாக வந்து ஒவ்வொரு கோயில் வீட்டுக்காக போய் குறி சொல்லிவிட்டு அப்படியே தெரு வழியாக வருவாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணி வந்து காலில் ஊற்றி விழுந்து கும்பிட்டுவாங்க. எல்லோரும் வந்து துணூறு வாங்கிட்டு பார்த்திங்கன்னா குறியெல்லாம் கேட்பாங்க. அவங்கவுங்க வீட்டில் வந்து உள்ள குறைகள் நிறைகள் எல்லாம் வந்து குறி கேட்டு சாமியை வந்துட்டு குறி சொல்லும். சொல்லி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அப்படியே தெருவே ரவுண்ட் அடிச்சுட்டு நேராக வந்துட்டு கோயிலுக்கு போய் பூக்குழி இறங்குவாங்க. பூக்குழி இறங்கி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கெடா வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு கெடா வெட்டுவாங்க. ஸோ 500 600 கெடா பக்கமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நைட்டு 12 மணிலேருந்து வெட்ட ஆரம்பித்து ஒரு 3 மணி வரைக்கும் வந்துட்டு கெடா வெட்டுவாங்க. கோயிலில் வந்து கெடா வெட்டி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு வச்ச பொங்கலை வந்து பார்த்திங்கன்னா 2 மணிக்கு தான் வந்துட்டு வீட்டுக்கே தூக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி கோயில் பூஜை நடக்கும். முடித்த உடனே பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து அவ்வளோதான், எல்லோரும் வீட்டிலே வந்துட்டு நான்வெஜ் வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஈவினிங் வந்து சாமி வந்துட்டு குதிரை அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதை போயிட்டு நாளைக்கு மறுநாள் வந்து நாங்கள் போய் பார்த்துட்டு வருவோம். அவ்வளோதான் வந்துட்டு சோனாகல் பூஜை.
எங்கள் ஊர் கோயில் பூஜை இப்படி தான் நடக்கும். உங்கள் ஊர் கோயில் பூஜை எப்படி நடக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.